இந்த போட்டுகள் நான் நினைக்கிறேன் ரெஸ்டாரண்ட் இருக்குது என்ன, அப்படி தானே? நான் நினைக்கிறேன் இந்த போட்டுகள் உள்ளே போய் ரெஸ்டாரண்ட் போய் இருந்து சாப்பிட்ற நேரம் இந்த போட் வந்து இந்த நதியை சுற்றி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் கூடுதலாக இருக்கிறதுக்கு தான் இந்த டேபிள்கள் போட்டிருக்கிறாங்க. ஆக்கள் போய் சுற்றி பார்க்குறதுக்கும் ஆக்கள் இருந்து டூர் பண்ணுறதுக்கும் வேறு ஒரு போட் இருக்குது. சில போட்டுகள் வந்து ரெஸ்டாரண்ட், நீங்கள் உள்ளே போய் மெனுவை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தா அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு சேவ் பண்ணுற நேரம் இந்த போட் வந்து மூவ் ஆகும் இந்த நதியில். அப்போ நீங்கள் சாப்பிட்டு கொண்டே இந்த இடத்தை சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ இது வித்தியாசமான ஒரு டூர். சில போட்டுகள் ஸ்போர்ட்ஸ் சர்வீஸ் இருக்குது, அதில் ஆட்கள் மட்டும் இருந்து இடத்தை மட்டும் பார்க்குறது. ஸோ நான் இந்த பக்கம் உங்களுக்கு ட்ராயிங்கள் வரைகிற இடங்கள் இருக்குது, ஸ்வேனியஸ் கடை இருக்குது, அதையும் காட்டிட்டு நான் உங்களுக்கு கீழ் பக்கம் ஒருக்கா இறங்கி நடந்து அந்த போட் அடியாலே ஒருக்கா நடந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். முக்கியமாக ஒன்று சொல்லணும் என்னென்னு சொன்னால், இந்த பாரிஸில் வந்து அடுத்த கிழமையிலேருந்து ஒலிம்பிக் இந்த ப்ரோக்ராம்கள் நடக்க போகுது. ஒலிம்பிக் விளையாட்டு இதுகள் நடக்க போகிறதால கொஞ்சம் செக்யூரிட்டி சிஸ்டம் கொஞ்சம் ஹை லெவலில் வச்சுருக்கிறாங்க. மற்றது நிறைய டூரிஸ்ட்டுகள் வந்துருக்கிறாங்க. பழைய புக்ஸுகள் இந்த பக்கம் விற்கிறாங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். நிறைய டூரிஸ்ட்டுகள் இப்போ வந்து கொண்டிருக்கிறாங்க ஏன்னா அந்த ஒலிம்பிக் இதை பார்க்குறதுக்காக. ஸோ சில சில இடங்களில் ப்ரைஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்குது. ஏனென்றால் டூரிஸ்ட்டு ஒலிம்பிக் ப்ரோக்ராம் நடக்க போகிறதாலையும் டூரிஸ்ட்டுகள் நிறைய வர்றதாலையும் டிக்கெட்டுகள் சாப்பாடுகள் விலைகள் சில சில இடங்கள் அடுத்த கிழமையில் கொஞ்சம் கூடுதலாக வரப்போகுது. ஸோ நான் இப்போ இதால் கீழே இறங்கி உங்களுக்கு இந்த போட்டிங் ஏரியா உங்களுக்கு நான் காட்டுறேன்.
தீயணைப்பு.
எது?
இந்த அந்த இந்த எல்லாம் வாங்குறது.
ஸோ இது எமர்ஜென்சி போட். ஏதாவது டூர் போகிற இடங்களில் இந்த சைன் நதியில் நடந்துருந்தால் இந்த போட் தான் இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சி ஹெல்ப்புக்கு வரும்.
இது வந்து பொம்பியஸ் அப்படின்னா என்ன?
பொம்பியஸ்
இது அடே, இது வந்து அவங்களோட சர்வீஸ், அதாவது தீயணைப்பு, டாக்டர்ஸ், இது எப்பயுமே ரெடியாக தான் இருக்கும்.
ஆம்புலன்ஸ், தீயணைப்பு. அவங்களோட
இந்த போட் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரான்ஸில் ஃப்ளாகில் இந்த போட்டுகள் வச்சுருக்குறாங்க. அந்த போட் வந்து எப்பயும் இந்த இடம் வந்து நிறைய டூரிஸ்ட்டுகள் இருக்கிறதால இந்த சைன் நதியில் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறதால போட்டில் எப்பயுமே ஒன்று எமர்ஜென்சிக்கு ஒரு போட் வச்சுருப்பாங்க சேஃப்டிக்கு. ஸோ இதே மாதிரி நிறைய போட்டுகள், அதாவது இந்த போட்டுகள், சில போட்டுகள் வந்து ப்ரிவாட், அவங்களோட சொந்த போட்டுகளும் இதில் பார்க் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏண்டா ஒரு பெரிய டூரிஸ்ட் யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ இந்த போட்டை நீங்கள் பார்த்துனீங்கன்னா ஒரு டேபிள் 2-3 சேர்ஸ், மற்றது கீழே தெரியல என்னன்னு. கீழே அவங்க இருக்கிறதுக்கு ஒரு இடம். சில நேரம் இது ஒரு ப்ரிவாட் போட்டாக இருக்கலாம். இப்போ நீங்கள் இந்த இதில் இப்போ போய் கொண்டிருக்கிறது ஆட்கள் யூஸ் பண்ணுறது தான். ஆனால் இப்போ இதில் யாரும் இல்லை. இதே மாதிரி ரெண்டு பக்கம் இதே மாதிரி அங்காலையும் நிறைய போட்டுகள் பார்க் பண்ணி வச்சுருக்குறாங்க. நாங்கள் இப்போ திரும்ப மேலே போய் ரோட்டு பக்கம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாலத்தில் தான் இந்த பூட்டு போட்ட கதை நான் பார்த்துருக்குறேன். கடைசியாக எங்கெங்கே கிடைக்குதோ அங்கெல்லாம் இந்த பூட்டு போடுறாங்க. இதுலேயும் பூட்டு போட்டுருக்குறாங்க. இந்த வயரெல்லாம் சுற்றி பூட்டு போட்டுருக்கு. நான் பார்த்துருக்குறேன் இந்த பாரிஸில் ஈஃபில் டவர் கிட்ட இருக்கிற அந்த பாலம் ஃபுல்லாகவே பூட்டு. அதாவது காதலர்கள் காதலிகள் அவங்களோட பேருகளை ஞாபகத்துக்கு பேரை எழுதி அதில் லொக் பண்ணிவிட்டு இந்த கீயை இந்த சைன் நதியில் எறிவாங்களாம். அது வந்து அவங்கள பிரிக்க முடியாது. இந்த கீயை உங்களால் கண்டுபிடிச்சி இந்த பூட்டை திறக்க இயலாது. அதுதான் அதோட அர்த்தம். இந்த சைன் நதியை மேக்னெட் மெஷின் போட்டு பார்த்தோம்னா நியாயமான கீ கண்டுபிடிக்கலாம். சரி, ஓகே, நாங்கள் தொடர்ந்து இதால் இப்படி நடந்து போவோம்.
ரெஸ்டாரண்ட்.
இது வந்து ரெஸ்டாரண்ட்டுன்னு யா. நான் நினைக்கிறேன் இந்த ரெஸ்டாரண்ட், இந்த போட் இரவு நேரம் நல்லா இருக்குமெண்டு. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்க தெரியும், இந்த போட்டை சுற்றி அப்படியே இந்த விளக்குகள் வச்சுருக்கிறாங்க. உள்ளே இருந்தபடி நாங்கள் சாப்பிட்டு கொண்டு இந்த நதியை ஒரு சுற்றி பார்க்கலாம், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.